உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. இவர்களுடைய பலாபலனை பெறுவதற்கு முன்பு யார் இந்த மகர ராசிக்காரர்கள்? மகரம் அனைத்து ராசிகளுடைய சிகரம். தகரத்தை கூட தங்கமாக்கும் ரசவாத வித்தை தெரிந்தவர்கள். அப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்று பார்ப்பதற்கு முன்பு இதிலே உள் அடங்கிய 9 பாதங்கள் யார் யார்? உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் 1, 2, 3, 4 பாதங்கள், அவிட்டம் 1, 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கியவர்கள்தான் மகர ராசியை சார்ந்தவர்கள், சேர்ந்தவர். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த மார்ச் மாத பலாபலன்களை பார்ப்பதற்கு முன்பு இந்த மாதத்திலே நிகழக்கூடிய பெயர்ச்சிகள் என்னென்ன? சூரியன் தனது ராசியை மாற்றுகின்றார். சுக்கிரன் வக்ரகதி அடைந்து வக்ரகதியிலே பயணம் செய்கின்றார். புதன் வக்ரகதி அடைந்து வக்ர நிவர்த்தியும் இந்த மாதத்திலே பெறுகின்றார். மேலும் இதனுடைய அடிப்படையிலே நல்லது கெட்டது கலந்து இந்த மார்ச் மாத பலாபலன்கள் இந்த மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். பொது காரியங்களில் விருப்பம் உள்ள மகர ராசிக்காரர்களே, நீங்கள் திறமைசாலிகளாகவும் இருப்பீர்கள். இந்த மார்ச் மாதம் அறிவு திறன் கூடும். இனிமையான பேச்சின் மூலம் பலரது உதவிகள் கிடைக்க பெறுவீர்கள். சுக்கிரன் சஞ்சாரத்தால் செல்வம் சேரும். அரசு தொடர்பான பணிகளில் சாதகமான போக்கு காணப்படும்.
எதிர்ப்புகள் அகலும். உங்கள் செயல்களுக்கு இருந்து வந்த தடைகள் நீங்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களிலே சாதகமான பலன் கிடைக்கும். பல வகை முன்னேற்றங்களும் உண்டாகும். பழைய பாக்கிகள் வசூலாகும். தேவையான பண உதவியும் கிடைக்க பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதையும் சாதிக்கின்ற திறமையும் சாமர்த்தியமும் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்திலே கவனம் தேவை. தேவையற்ற இடமாற்றம் உண்டாகலாம். மற்றவர்களுக்காக பரிந்து பேசும் பொழுது, அவர்களுடைய உதவிகள் செய்யும் பொழுது கவனமாய் இருப்பது நல்லது. வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம் தேவை. குடும்பத்திலே மகிழ்ச்சி நிலவும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் ஏற்படும். பெண்களுக்கு அறிவு திறமை அதிகரிக்கும். இனிமையான பேச்சின் மூலம் எதையும் வெற்றி கிடைக்கின்ற வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாய் கிடைக்கும். தேவையான பண உதவியும் எதிர்பார்க்கலாம். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு தேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாத பலாபலன்கள் குறிப்பாக கலைத்துறையினருக்கு அதீத கவனத்துடன் செயல்படுவது உங்களுடைய பதவி உயர்வையும் மற்றும் வெற்றியையும் தேடித்தரும். எதிர்பார்த்த வாய்ப்புகள் வந்து சேரும். சிலருக்கு நெடுநாளைய ஆசைகள் நிறைவேறும். லட்சியங்கள் கைகூடும். மனதிற்கு நெகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கும். நிதானம் தேவை. அரசியல் துறையினருக்கு கவனம் தேவை. லாபம் உண்டாகும். கடின உழைப்பு உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். சிறு சறுக்கல்கள் ஏற்பட்டு மறையும். கவனத்துடன் செயல்பட்டால் சிக்கல்களை தவிர்க்கலாம். சின்ன சின்ன செலவுகளை சந்திக்க நேரிடலாம். உழைப்புக்கான ஊதியம் சற்று குறைவாகவும் கிடைக்கலாம். மன தைரியத்திலே வெற்றியை காண்பீர்கள். மாணவர்களுக்கு திறமையாக செயல்பட்டு பாராட்டுகளை கிடைக்க பெறுவீர்கள். கல்வியிலே நல்லதொரு முன்னேற்றம் காணப்படும். உத்திராடம் 2, 3, 4 பாதங்களை உடையவர்களுக்கு, மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாத பலாபலன்கள். நண்பர்களின் உதவி சிறப்பாக இருக்கும் என்றாலும் நல்ல நட்புகளை தேர்ந்தெடுத்து பழகுவது நல்லது. எடுக்கும் முயற்சிகளை எதிர்நீச்சல் போட்டே முடிவுக்கு வரவேண்டியது இருக்கும். எதிலும் சற்று கவனமுடன் செயல்பட்டால் நற்பலனை பெற முடியும். மாணவர்கள் கல்வியிலே சற்று கவனமுடன் செயல்பட்டால் எதிர்பார்த்த இலக்கை அடைவீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகளும் உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகளும் ஏற்படும். திருமண சுபகாரியங்கள் தடைகளுக்கு பின் நிறைவேறும். புத்திர வழியிலே நிம்மதி குறையும். பூர்வீக சொத்துக்களால் வீண் செலவுகள் உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றும் என்றாலும் ஒற்றுமை குறையாது. அவிட்டம் 1, 2 பாதங்களை உடையவர்களுக்கு, மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு உற்றார் உறவினர்களை சற்று அனுசரித்து செல்வது நல்லது. செய்யும் தொழிலிலே வியாபாரத்திலே நல்ல லாபங்கள் அமையும் என்றால் கூட்டாளிகளால் சற்று நிம்மதி குறைவு ஏற்படும். பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் அடிக்கடி பாதிப்புகள் தோன்றினாலும் அன்றாட பணிகளிலே சுறுசுறுப்புடன் செயல்பட முடியும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு மார்ச் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? சனிக்கிழமைகளிலே வேழ விநாயக பெருமானை தீபம் ஏற்றி வழிபட காரிய தடைகள் நீங்கும், எதிலும் நன்மை உண்டாகும். அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் மார்ச் 12, 13, 14 ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் 5, 6, 7 ஆகும். அதிர்ஷ்ட திக்கு தெற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் 8, 4, 5, 6 ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் 12 ராசிகளுக்கு உரிய மார்ச் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிடப்படுகிறது. அதனை நீங்கள் கூர்ந்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. அதனை கூர்ந்து கேட்டு நீங்கள் பெற்ற அந்த நன்மையை உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.